மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தியோட காதலை வந்து பிருந்தா கூட வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக அதிரடியாக மாறன் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திக்கும் வந்து பிருந்தா திருமணம் நடக்க போகிற விஷயம் தெரிஞ்சு கண்மணி வந்து செமையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திகிட்ட வந்து ராமச்சந்திரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஆல்ரெடி வந்து இங்கே பாரு கார்த்தி, உனக்கு நான் கல்யாணம் பண்ணணும், இந்த மாறன் வந்து அவசரமாக வீராவை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், அதனால் வந்து உனக்கு இன்னமும் பண்ணாமல் இருக்கிறது சரியாக இருக்காது, அதனால் நான் வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னான்னு, உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்குறவொன்னே, அப்பா இப்போ எதுக்குப்பா எனக்கு கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரு அவனுக்கு வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, அப்பா ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கப்பா, கார்த்திக் வந்து ஆல்ரெடி நானே வந்து பொண்ணு பார்த்துட்டேன், அவனுக்கு பிடிக்கும் நிச்சயமாக அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியான்னு வீராவும் ஆச்சரியத்தோடு வந்து பார்க்குறாங்க. அப்படி யாரடா செலக்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து இந்த பக்கம் ஃபோனை வாங்கிடுறாங்க விஜி. வாங்கிட்டு வந்துட்டு போய் பார்க்குறப்ப பொண்ணு ரொம்ப அழகாக லட்சணமாக அம்சமாக இருக்கா, கார்த்திக் ஏற்ற ஜோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக ராமச்சந்திரன் கிட்ட காமிச்சோன்னா வந்து, டேய் என்னடா அப்படிங்கிறப்ப, ஆமாப்பா இவனுக்கு வந்து பிருந்தாவை தான் பிடிச்சிருக்கு, பே பேசாமல் அவங்க அம்மாவை வர சொல்லி பொண்ணு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து வீரா வந்து பார்த்தோன்னா, என்ன நீ சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக காதலிச்சிக்கிட்டு இருக்காங்க, நான் திருவிழா ஒன்று நடக்க போகுது, ஒரு காதல் ஜோடி வரப்போகுதுன்னு சொன்னேன்ல, உனக்கு புரியலையா, ஓ இதைத்தான் நீ சொன்னையா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் வீராவும் முத்துலட்சுமியை வந்து கூப்பிட்டு இங்கே வர சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே, ஏம்மா உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா, என்னங்க சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை என் பையன் கார்த்திக்கு வந்து நீ வந்து பிருந்தாவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறப்ப, என்னென்னா கேட்குறீங்க, எனக்கு மனப்பூர்வமாக சம்மதம் தான். பிருந்தா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா, பிடிச்சிருக்கான்லாம் கேட்க வேணாம் அத்தை, அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி வந்து காதலிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு எல்லோரும் முன்னாடியும் வந்து இந்த பக்கம் மாறன் வந்து போட்டு உடச்சிடுறாங்க. டேய் இது எப்படிடா உனக்கு தெரியும் அப்படின்னு வந்து இந்த பக்கம் வந்து மாமா அப்படின்னு வந்து பிருந்தாவும் கேட்டோன்னே, எனக்கு எப்போயோ தெரியும், நானும் நீங்களும் சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தேன், எதுவுமே பேசாமல் இருக்கிறதுனால தான் நானே வந்து எல்லா விஷயத்தையும் இப்போ சொல்கிறேன் எல்லோரும் முன்னாடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நிச்சயதார்த்தம் வந்து இவங்களுக்கு பண்ணிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து இப்போ ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே பரவாயில்ல இருக்கட்டுமா, உன் மூணு பொண்ணுங்களும் என் வீட்டில் தான் வந்து வாழணும்னு இருக்கும்போது அதுக்கு நம்ம என்ன செய்கிறது, கடவுளோட செயல் இதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே புரிஞ்சுக்கிறாங்க. கண்மணி வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம்.
என்ன என்னோட இன்னொரு தங்கச்சியும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து கார்த்திக்கு கட்டி கொடுக்க நான் எந்த காலத்துலேயும் வந்து சம்மதிக்கவே விட மாட்டேன், நான் தடுத்து நிப்பாட்டாமல் விட மாட்டேன். இந்த கல்யாணம் எப்படி என்ன மீறி நடக்குதுங்கிற விஷயத்த வந்து நானும் பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி செம கோவத்தில் வந்து ச மனசுக்குள்ளே சபதம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜி வந்து சரி இந்த கல்யாணத்தை வச்சு நம்ம என்ன வந்து செய்யலாம், குட்டி கலாட்டா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பங்குக்கு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீ எப்படி தான் எல்லா விஷயமும் வந்து முன்கூட்டியே வந்து கண்டுபிடிச்சிடுற அப்படிங்கிறப்ப, வீரா அதுக்கு கொஞ்சம் நாளை பின்ன நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நீ பார்க்கணும். அப்படியே வேலைக்கு போனோமா பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு போனோமா அப்படின்னு இருந்தேன்னா உன்னால் வந்து எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. அதுக்கு தான் சொல்கிறது என்ன மாதிரி என் கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப, டேய் ஒரு விஷயம் நீ கண்டுபிடிச்சிட்டேங்கிறதுக்காக இப்படி சொல்லாதேன்னு கிண்டல் பண்ணி க்யூட்டாக வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அதோட முடியுது எபிசோடு.